வணக்கம், நான் உங்கள் காரன் France லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. 2-3 நாளுக்கு ஒருக்கா வரணும். அப்போ இன்றைக்கு வந்துட்டு கொஞ்சம் புல்லுகள் பிடுங்கி ஒதுக்கி போட்டு, கொஞ்சம் வெயில் குறைவாக இருக்குது. இன்றைக்கு 27 டிகிரியாக இருக்கிறதுனால, ஏன்னா நேற்று முந்தின நாளெல்லாம் 37 39 டிகிரி. அப்போ இரவு தான் வந்து தண்ணி ஊற்றினது, காலையில் வந்து தண்ணி ஊற்றினது. இப்போ இன்றைக்கு தண்ணி ஊற்றணும். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா விளைஞ்சிருச்சு. மற்ற பீட்ரூட்டும் நல்லா வந்துட்டு இருக்குது. பீட்ரூட் இலை வந்து இன்றைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டம் எப்படி வந்துட்டுருக்கிறதை அதையும் பார்ப்போம். பீன்ஸ் வந்து காய்க்க வலிக்கிட்டுருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ வந்துட்டுருக்குது. அப்புறம் நிறைய வரைக்குள்ள இன்னும் கூடுதலாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ ஓரளவு தான் இருக்குது. மற்ற அவரையும் நல்லா வளர்ந்துருக்கு, வந்துட்டுருக்குது. மற்றது அந்த சுக்குனின்றது வந்து, சுக்குனி வந்து சுக்குனின்னு சொல்கிறது அது வந்து வெள்ளரிக்காய்ன்ட்டு நான் சொல்கிறேன். நான் அது வெள்ளரிக்காய் இல்லையா, சீமை சுரக்காய். அதன் பேர் வந்து சீமை சுரக்காயாம். ஒரு உறவு இதில் மெசேஜ் போட்டிருந்ததுனால அதை தெரிஞ்சு கொண்டேன். அப்போ அது வெள்ளரிக்காய் இல்லை, சீமை சுரக்காய். வெள்ளரிக்காய் வந்து கொடி போல் அங்கே ஊரில் படரும் தானே. அது இப்படி இது இது இந்த மாதிரி தனி இடத்துல ஒரு இடத்துல வந்து ஒரு செடியாக வளர்றதுனால அது பேர் வந்து சீமை சுரக்காய். வாங்க போய் பார்ப்போம் எப்படி எப்படி இருக்கான்னு சொல்லி. ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னோடய குட்டி தோட்டம். நடுவில் நீங்கள் பார்க்குறதுனா ஒவ்வொரு முறையும் அந்த வளர்ந்து வர்ற விதத்தை தான் உங்கள்கிட்ட காமிச்சு கொண்டிருக்கிறேன். இந்த முன்னுக்கு இருக்கிறது வெங்காயம், சிவப்பு வெங்காயம் வந்து நல்லா வந்துட்டுருக்குது. இந்த வெள்ளை வெங்காயம் பெரிய வெங்காயம் தான், ஆனால் அது பெருசாக பெருக்கையில். என்ன சொன்னால் நான் அந்த குளிருக்குள்ள நட்டதுனால அதோட வளர்ச்சி வந்து அவ்வளோ இல்லை, இருந்தாலும் வந்துட்டுருக்குது. வந்த வரைக்கும் லாபம். அதே நேரத்தில் இந்த பெரிய வெங்காயம் பாருங்க, நல்லா பெருசாக வந்திருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் வெளியில் தெரியுது பாருங்க. எல்லாம் இது வந்து சிவப்பு சிவப்பு வெங்காயம், பாவிக்கலாம் தானே. இதை தான் நான் சொன்னேன் பாருங்க. இது வந்து நான் செடி போட்டு எடுத்தது. பாருங்க, இப்போ வந்து காய் வந்துட்டுருக்கு. நீங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா எடுக்கலாம். இதுன்ற பேர் வந்து சுக்குனி. அதாவது வந்து நான் வெள்ளரின்னு சொல்லி கொண்டு வந்தேன்னா, ஆனால் இது வந்து சீமை சுரக்காயாம். வெள்ளரியில் சீமை சுரக்காய். இதில் இன்றைக்கு ஒரு சீமை சுரக்காய் எடுப்போம். மற்றது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்குது. இது ஒரு நான் வந்து பூசணி உண்டு, எங்களோட நீத்து பூசணி, அந்த வெள்ளை பூசணி, அது விதை போட்டு நான் வரமாட்டேன்னு நினச்சதுன்னா அது வருது. அதே வந்து ஒதுக்கி அதுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ கொஞ்சம் வெயில் குறைவாக இருக்கிறனால தண்ணி ஊற்றி போட்டு போக போகிறேன். இது வந்து பூசணி செடி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துன்னு இருக்குது. இது வந்து பூசணி வந்து அந்த பட்டர் நட்டுன்னு சொல்லி அந்த சுரக்காய் பூசணி சுரக்காய் மாதிரி இருக்கும். அப்போ அது வந்துட்டுருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவக்கண்டு நல்லா வருது. இனி வந்து தடி ஊண்டி கட்டி விடணும். என்ன சொன்னால் மேலே வேற வலிக்கிட்டுருச்சு, வந்துடும். என்ன இப்போ இந்த ஜூலை கடைசிக்குள்ளே வந்து காய் எடுக்கலாம். சந்தோஷமாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இது வந்து பீன்ஸ் விதை போட்டு கொண்டு வந்து நட்டது. இப்போ வந்து கொடியோட வலிக்கிட்டுருச்சு பாருங்கோ. அப்போ சுத்த வர ஏற்கனவே தடியெல்லாம் கட்டியிருக்கிறதுனால வந்து கடகண்டு வளர்ந்து வந்துடும். அது நல்லா தான் வருது, வரட்டும். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு விளைஞ்சிருச்சு. இப்போ 2-3 நாளைக்கு முன்னே உருளைக்கிழங்கு எடுத்தேன் நான். இனி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் உருளைக்கிழங்கு எடுக்கலாம். வந்துருச்சு. இந்த வெடிச்சிருச்சு பாருங்க. இந்த வெடித்து இந்த உருளைக்கிழங்கு உள்ளுக்க கிடக்குது அப்படியே. தேவையை பொறுத்து எடுக்கலாம். சில உருளைக்கிழங்கு வெளியில் தெரியுது பாருங்க. வெளியில் தெரிகிற உருளைக்கிழங்கு பச்சையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த மண் மூடி இருந்தால் தான் அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம் என்னென்னு தெரியலை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேரட் கொஞ்சம் தான் அதில் வச்சது, அந்த நீளத்துக்கு வச்சது ஓரளவு தான் வந்திருக்கு. அப்போ அந்த கேரட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட், இந்த பீட்ரூட் வந்து பாருங்க, அது இந்த ஓரளவு வந்துருச்சு பாருங்க. இந்த எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா பீட்ரூட். அப்போ ஓரளவு வந்துருச்சு. நான் இன்றைக்கு கொஞ்சம் இந்த பீட்ரூட்டில் எடுக்க போகிறேன். இது இந்த மாதிரி நேரங்களில் எடுத்து சும்மா விடாமல் வறுத்து சாப்பிட்றது நல்லது. அதால் வந்து பீட்ரூட்டிலே எடுத்துகிட்டு போக வேண்டிய இருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் பாருங்க, இந்த முறை வந்து பீன்ஸ் வந்து நிறைய இருக்குது. இப்போ இதுவும் வந்து கொடியோட போகுது. இது வந்து இங்கேயே விதை போட்டதுனால வந்துருச்சு. அப்போ அதுக்கு வந்து தடி உண்டோணும். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து கேரட்டு விதை போட்டுறான். இந்த இப்போ தான் மேலே வருது, தண்ணி ஊற்றி விடுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊர் வெங்காயம் நல்லா விளைஞ்சிருச்சு. இதில் பூ இருக்குது பாருங்க. இப்போ கொஞ்சம் பூ எடுக்க போகிறோம். என்ன சொன்னால் பூ வந்து விரிய விடக்கூடாது. இந்த மாதிரி முட்டை இருக்க எடுத்தால் வர செய்ய நல்லா இருக்கும், பொரியல் மாதிரி. பீன்ஸ் பாருங்க இப்படி காய்ச்சிருக்கண்டு. ஒரு 2 நாளைக்கு முன்னே தான் எடுத்தேன் நான். இந்த கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கு. இன்றைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். பெருசாக இல்லை, வர்றதை எடுத்துகிட்டு போவோம். அங்கே வீட்டையும் கிட கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து சமைக்கிறது தானே. ஏன்னா இப்போ தான் இங்கே பாருங்க, கொடி மேலே போகிறதுக்கு இடம் இல்லாமல் கிடக்குது. நான் கொஞ்சம் கயிறு கொண்டாந்தெல்லாம் கட்டி விடணும். நேரம் கிடைக்க மாட்டேங்குது, வேலையோட தெரியாது. நேரம் கிடைக்கும் போது நான் வந்து செய்கிறது. அதே மாதிரி தான் இந்த அவரையும் கொடியோடி அந்த போன முறையும் அவர் எடுத்து நான் இந்த முறையும் வந்திருக்கு பாருங்க. இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். ஆக பெருக்க விடக்கூடாது. இந்த மாதிரி எடுத்தால் சமையலுக்கு நல்லா இருக்கும். அப்படி ஒரு பிரட்டல் மாதிரி செய்ய நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கொடி ஓடிக்கொண்டிருக்கு தானே, பிரச்சனை இல்லை. இதில் வந்து காய்கள் வெற காய்கள் எடுக்க வேண்டியதானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து இந்த புல்லுகள் இடந்தெல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். இந்த இருக்கிற காயை எடுப்போம். ஓரளவு ஆக விட்டால் முத்தலாக போயிடும். பெருசாக இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தான் கிடக்குது. வீட்டையும் அண்டைக்கு எடுத்துகிட்டு போனதில் கொஞ்சம் கிடக்குது. எல்லாத்தையும் சேர்த்து செய்கிறது தானே. 2-3 நாளில் நல்லா பெருத்து வந்துடும். காய் வந்து நல்லா பெருத்து வந்துடும். அதுதான்.
இங்கே பாருங்க, வீட்டு அடுக்கிறதையும் சேர்த்து சமைக்க நல்லாயிருக்கும். அப்போ இப்போ வந்து கொஞ்சம் இந்த வெங்காயத்தாள் இருக்குல்ல, அந்த பூ, இந்த வெங்காய பூ, அதுவும் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா எங்களோட ஊர் மிளகாய் இப்போ பாருங்க நல்லா வந்துட்டு இருக்குது. வெயில் இருந்தால் தான் இந்த மிளகாய் கன்றுகள் இப்படி நல்லா செழிப்பாக இருக்கும். அப்போ இந்த என்ன ஒரு மாதத்துல எல்லாம் பூத்து காய்க்க வலிக்கிட்டுரும். இதுவும் வந்து சுக்குனி தான். பார்த்தீங்கன்னா சுக்குனி, ஆனால் அது பெருசாக வருது. இந்த பாருங்க காயும் வந்துருச்சு. முதல்ல எடுத்துட்டேன் ஒரு காய், இப்போ மண்ணு இருக்குது. இது வந்து நல்லா பெருசாக வருது. இந்த பூத்து இப்போ தான் காய்கள் வருது. அப்போ இனி வாரெல்லாம் எல்லாம் கூடுதலாக எடுக்க முடியும். இந்த பின்னுக்குள்ள உருளைக்கிழங்கு வந்து பாருங்க, கடை கொஞ்சம் அது கிட்டத்தட்ட 3 மாதமாக போகுது. 90 நாளைக்கு பிறகு கிழங்கு எடுக்கலாம் தானே. அப்படியே பாருங்கள், எல்லாம் வாடிடுச்சு, கிழங்கு இருக்குது. இனி தேவையான போது எடுக்கலாம். வாங்கோ, எங்கட குட்டி வாழையும் நல்லா பதமாக வந்துட்டு இருக்குது. இப்போ நான் முதல் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி போட்டு தான் பிறகு வந்து இந்த வெங்காயத்தால் எடுப்போம். சரியா? முதல் தண்ணி ஊற்றுவோம். அதே மாதிரி இது வந்து வெங்காயம் இல்லை, இங்கே சிஃப்லத்தன்னு சொல்கிறது, அப்படியே தாள் மாதிரி வரும். அதையும் கொஞ்சம் எடுப்போம். ஏன்னா ஆக விட்டால் முத்தி போன மாதிரி ஆயிரும். இந்த பக்கத்துல எல்லாம் அந்த புல்லை பிடுங்கி போட்டிருக்கேன். வாங்கோ எல்லாம் இப்போ தண்ணி ஊற்றி போட்டு அந்த பீட்ரூட்டிலாம் பிடுங்கணும். பிடுங்கி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி போட்டு எனக்கு கொஞ்சம் வெயில் வேற வடிக்கிட்டுரும், பரவாயில்ல. எனக்கு வந்து இந்த பாவக்காய் தான் நல்லா வரணும். ஆனால் ஒரு நாள் இனி வந்து கொடி ஓடிடும். இந்த இடையில வந்துட்டு தான் தடி கொண்டு வரணும். மற்றபடி எல்லாம் நல்லா போய் கொண்டிருக்கு. உருளைக்கிழங்கு எப்போ வேணாலும் எடுக்கலாம். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்துருச்சு எல்லாம். அதே மாதிரி பீட்ரூட் வந்து இன்னொரு 2 கிழமையில் பீட்ரூட் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம். அப்புறம் போக போக எடுக்க வரும். அதே மாதிரி கேரட்டும் கொஞ்சம் கிடக்கு. அதே மாதிரி அவரை தாராளமாக இருக்குது. அதே மாதிரி பீன்ஸு இப்போ தானே பாருங்க, எல்லாம் கொடியோடி பூத்து குலுங்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கலாம். ஆனால் எப்படி ஒரு 2 கிழமைக்கு பிறகு தான் நிறைய வரும். அப்படியே ஏண்டா அப்புறம் எல்லாம் சேர்ந்து பூக்க வலிக்கிட்டோன்னே நிறைய எடுக்கலாம். அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்குனி, வெள்ளரி இல்லையாம், வெள்ளரி இல்லை, இது வந்து சீமை சுரக்காய். அது வந்து இனி தொடர்ந்து எங்களுக்கு கிடைக்கும். இது எங்களோட மிளகா கண்டு இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. இது வந்து ஜூலை கடைசியில் தான் எங்களுக்கு பூக்க வலிக்கணும்னு நினைக்கிறேன். ஏண்டா ஒரு மாதம் என்ன வேணும் அது வந்து வளர்ந்து வர்றதுக்கு வந்துடும். வச்ச பயிர்கள் ஒன்றும் கைவிடாது, அவ்வளோத்துக்கு எல்லாம் நல்லா வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், அதில் காமிக்கிறேன் பாருங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சுக்குனி, அதாவது வந்து சீமை சுரக்காய் அது எடுத்துருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸு, அவரை, மற்றது வெங்காயத்தாள், பீட்ரூட்டில் இதுவும் வெங்காயத்தாள் தான். இது வெங்காயப்பூ, அது வெங்காயத்தாள், ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். இனி இப்படி தான். இனி 2 நாள் 3 நாளுக்கு ஒரு வரைக்கும் வந்து வீட்டுக்கு தேவையான மரக்கறி இனி வாங்க தேவையில்லை. நான் ஒரு 3-4 மாதத்துக்கு மரக்கறி வாங்க மாட்டேன். அதுக்கு பிறகும் சில ஸ்கோர் பண்ணால் வந்து சின்ன சின்ன வெட்டி எல்லாம் டீப் ஃப்ரிட்ஜில் அடித்தா அது பாட்டுக்கு 4-5 மாதத்துக்கு கிடக்கும். வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தாள், பீட்ரூட்டில் பீன்ஸு, அவரை, சுக்குனி, அதாவது சுக்குனின்றது வந்து சீமை சுரக்காய் எல்லாம் கொண்டு எடுத்தாச்சு. பாருங்க, அந்த பீட்ரூட்டில் கிடைக்கல வந்து வறுத்துருவோம். இப்போ பீட்ரூட்லேயும் இந்த வெங்காயத்தாளும் சேர்த்து வறுக்க அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். செய்து பார்க்கணும், நல்லா இருக்கும். அக்கா ஒரு ஆள் சொன்னது வெங்காயத்தாளையும் இந்த பீட்ரூட்லேயும் சேர்த்து வறுக்க சொல்லி அவங்களுக்கு செய்கிறவங்களா அப்படி. இப்போ நானும் செய்து பார்க்க போகிறேன். நல்லா இருக்கும். என்ன சொன்னால் வெங்காயத்துக்கு பதிலாக வெங்காயத்தாள், வெங்காயப்பூ நல்லா தான் இருக்கும். இன்றைக்கு தான் பதிவு. சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். பாய்.